புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகிப் பல்விருகமாகிப் பறவையாய்ப் பாம்பாகிக் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரர் ஆகி முனிவராய்த் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன்.
விளக்கம்.
புல்லாய் பூண்டாய் புழுவாய் மரமாய் பலவகை மிருகங்களாய் பறவைகளாய் பாம்பாய் கல்லில் வாழும் உயிராய் மனிதராய் பேய்களாய் பூதகணங்களாய் வலிமை மிகுந்த அசுரர்களாய் முனிவராய் தேவராய் மற்றும் அசையும் அசையாத பொருட்களாய் அண்டம் முழுதும் எல்லாப் பிறப்பும் பிறந்து இளைத்துவிட்டேன் எம்பெருமானே! மெய்யெனும் உன் பொன் பாதமலரடி கண்டு வீடுபேறு பெற்றேன்.